நடிகர் வடிவேலு பற்றி பல வருடங்களாகவே சர்ச்சை செய்திகள் தான் வந்து கொண்டிருக்கிறது. ஆரம்பத்தில் அப்பாவை போல் இருந்த வைகை புயல் போக போக காசு வந்த மயக்கத்தில் ஆடாத ஆட்டம் கிடையாது. அந்த ஆணவத்தில் தான் அவர் தனக்கு வாழ்க்கை கொடுத்த கேப்டனை கூட பகைத்து கொண்டார். அதுவே அவருக்கு ஆப்பாக முடிந்ததன் தனி கதை. ஆனால் இயக்குனர் வி சேகர் அவரை பற்றி சில அதிர்ச்சியான விஷயங்களை தெரிவித்துள்ளார். குடும்ப பாங்கான படங்களை எடுத்து ரசிகர்களுக்கு பரிச்சயமானவர் தான் இந்த இயக்குனர். இவருடைய எல்லா படத்திலுமே வடிவேலு கட்டாயம் இருப்பார். அப்படித்தான் ஒரு படத்தில் இவரும் கோவை சரளாவும் இணைந்து நடிக்க கமிட் செய்யப்பட்டிருக்கின்றனர். அப்போது வடிவேலு இயக்குனரிடம் எதற்காக இரண்டு பேருக்கும் தனித்தனி மேக்கப் ரூம் போட வேண்டும், ஒரு ரூமாக இருக்கட்டும், உங்களுக்கும் செலவு மிச்சம், பட்ஜெட்டை குறைங்க என சொல்லியிருக்கிறார். உடனே இயக்குனரும் ஆக நமக்கு எவ்வளவு நல்லது பண்றாங்க என்று நினைத்திருக்கிறார். ஆனால் அப்புறம்தான் தெரிந்திருக்கிறது வைகை புயலின் நோக்கம் என்ன என்று. அதாவது இருவரும் ஒரே மேக்கப் ரூமில் இருக்கும்போது கதவை சாத்திக் கொண்டு திறக்கவே இல்லையாம். உடனே இயக்குனரின் உதவியாளர் வந்து, சார் அவங்க கதவை திறக்க மாட்டாங்க, ரொம்ப நேரம் ஆச்சு என சொல்லியிருக்கிறார். இப்படி ஒரு வேலையா பார்க்குறேன் என டென்ஷனான வி சேகர் இந்த இந்த படத்துல நீ சரளாவுக்கு ஜோடியாக நடிக்க தேவையில்லை என்று துரத்தி விட்டிருக்கிறார். இந்த விஷயத்தை தற்போது அவர் பேட்டியில் தெரிவித்திருக்கிறார். உங்களுக்கு புரியுதா, வடிவேலின் குசும்பு இப்படித்தான் இருக்கும் என நக்கலாகவும் கூறியிருக்கிறார். ஏற்கனவே வடிவேலு அட்ஜஸ்ட்மெண்ட் கேட்பார் என்ற செய்திகள் பலர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் ஒரு பெரிய இயக்குனர் வெளிப்படையாக ஒரு சம்பவத்தை கூறியிருப்பது அதிர்ச்சியாக இருக்கிறது. அதே போல வைகை புயலின் கிரைம் ரேட் போக போக கூடிக்கொண்டே இருக்கிறது தான் சொல்லணும். இதை அந்த டைரக்டரே சொல்லும் போது தான் மிகப்பெரிய ஆச்சரியமா இருக்கு. சினிமா துறையை பொறுத்த வரைக்கும் இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பெண்களுக்கு வந்து மிகப்பெரிய தொந்தரவாக இருந்தாலுமே ஒரு சில பேர் வந்து பட வாய்ப்புகளுக்காக அந்த மாதிரி காரியங்களை செய்வதுண்டு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் கோவை சரளா இப்படி செஞ்சது வந்து மிகப்பெரிய ஆச்சரியத்தை உண்டாக்கியிருக்கு. இந்த இயக்குனர் சொன்ன விஷயம் எந்த அளவுக்கு உண்மை இல்லை அப்படின்றது நமக்கு தெரியும் தெரியாமல் இருந்தாலுமே இது ஒரு சில பேர் சொல்லும் பொழுது கண்டிப்பாக நம்பிதான் ஆக வேண்டும். வைகை புயலோட சறுக்கலுக்கு இந்த மாதிரி சில விஷயங்களே காரணம் சொல்லி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. சினிமா துறையில் இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கிறது மிக இயல்பான விஷயம். ஆனால் அது வெளிப்படையாக நடந்தது தான் எல்லாருக்குமே ஆச்சரியமான விஷயமா இருக்குன்னு சொல்லலாம். வடிவேலை பொறுத்த வரைக்கும் ஒரு காமெடியனா ஒரு கதாபாத்திரத்தை கொடுத்தா அதை ஏற்று நடிக்கிறதுல அவர் அடிச்சு காலே கிடையாது. அப்படிப்பட்ட மனுஷன் இப்படியா பண்றாரு அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே ஆச்சரியத்தை ஏற்படுத்தும் விதமா அவர் செஞ்ச விதம் வந்து எல்லாருக்குமே வந்து கடுப்பேத்திருக்குன்னு சொல்லலாம். சினிமா துறையை பொறுத்த வரைக்கும் ஒரு நடிகை வந்து சாதிக்கணும் அப்படின்னா அவங்க பல இன்னல்களை தாண்டி வரணும். அப்படிப்பட்ட இன்னல்கள் வந்து கோவை சரளா அடைஞ்சது மிகப்பெரிய ஆச்சரியமான விஷயமா இருக்குன்னு சொல்லலாம். கோவை சரளா தாண்டி புதுசாக வர நடிகைகள்லாம் வந்து யோசிச்சு பாருங்க. ஆரம்பத்தில் ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் வந்திருப்பாங்க. அவங்க கஷ்டப்பட்டு வந்தாலும் சினிமா இஷ்டப்பட்டு செஞ்சாலுமே அவங்களுக்கு இந்த மாதிரி தலைவலியான விஷயங்கள் நிறைய அமைஞ்சிருக்கும். இப்படி சம நிறைய நிறைய விஷயங்கள் கோவை சரளாவோட வாழ்க்கையில் நடந்திருக்கு, வடிவேல் வாழ்க்கையில் நடந்திருக்கு. ரெண்டு பேரும் இணைஞ்சு பல படங்கள் பண்ணியிருந்தாலுமே இந்த ஒரு சம்பவத்தை குறித்து இந்த இயக்குனரே சொன்னது எல்லாருக்குமே வந்து மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமான காரியமாக இருக்குன்னு சொல்லலாம். சினிமாவில் ஜெயிக்கணும் அப்படின்னா திறமை மட்டும் போகாது, அட்ஜஸ்ட்மெண்ட்டும் பண்ணணுன்றதுக்கு எல்லா நடிகைகளுமே ஒத்துக்கிட்டாலுமே ஆனால் திறமை மட்டுமே கடைசியில் காப்பாற்றும், அதை சஸ்டெயின் பண்ணுறதுக்கு தான் இந்த மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் விஷயங்கள்லாம் தேவைப்படுதுன்றது இது மூலிமா நமக்கு தெரியுது. இதை வந்து உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.